Hi friends, welcome back to my channel Abhinaya's Creation. நம்ம சேனலில் வந்து வியூவர் கேட்டிருந்தீங்க, ஒரு படிக்கோலம் வந்து டெய்லியும் காமிங்க, எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் போடுறதுக்கு அப்படின்னு. ஸோ நம்ம வியூவருக்காக தான் வந்து ஒரு சின்ன சிம்பிளான ஒரு பூக்கோலம் செம்மண் வந்து போட்டு இன்றைக்கி வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இதுக்கு அடுத்து நம்ம வந்து நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு முருங்கைக்காய் தொக்கு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். முருங்கைக்காய் தொக்கு பண்ணுறதுக்கு வந்து நம்ம வந்து முதல்ல முருங்கைக்காய் வந்து எப்படி சூஸ் பண்ணணும் வாங்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நல்லா வந்து பெருசாக நீளமாகவும் இருக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் நல்லா வந்து சதை உள்ள காயாக, மொத்தமான காயாக வந்து பார்த்து வாங்கணும். ரொம்ப பிஞ்சாக மெலிசாக இருந்ததுன்னா நம்மளால் வந்து தொக்கு பண்ணுறதுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இப்போ என்ன பண்ணணும்னா, காயை வந்து நம்ம கொஞ்சம் நல்லா நீள நீளமாக நறுக்கி அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கரில் வந்து ஒரு கால் அளவுக்கு தண்ணி வச்சு இதில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா முருங்கைக்காயும் போட்டு ஒரு விசில் மட்டும் குக்கரில் வந்து நம்ம ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு விசில் விட்டால் போதும். அதுக்கு மேலே விட்டிங்கன்னா வந்து ரொம்ப குழஞ்சி போயிடும். ஒரு விசில்லே வந்து சூப்பராக வெந்துடும். வெந்ததுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா, ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம வந்து வெந்திருக்க முருங்கைக்காயில் உள்ளே இருக்கக்கூடிய அந்த சதை எல்லாத்தையுமே வந்து ஒரு ஸ்பூனை வச்சு நம்ம எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டோம் அப்படின்னா வந்து சதை வந்து விழுதாக நமக்கு வந்து கிடச்சிரும். அதுக்கப்புறம் அந்த சக்கை இருக்கிற தோலை வந்து நம்ம வேஸ்ட், அதை வந்து நம்ம தூக்கி போட்டுடலாம். ஸோ இப்போ என்ன பண்ணணும்னா, அந்த மாதிரி அந்த ப்ராசஸ் பண்ணி அந்த சதையெல்லாம் வந்து நான் எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா வந்து இப்போ நம்ம வந்து தாளிப்பு தான் வந்து போட போகிறோம். அதுக்காக வந்து ஒரு கெட்டியான ஒரு அடிகனமான ஒரு பாத்திரம் இல்லை கடாயில் வந்து எண்ணெய் விட்டு அதில் வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக வந்து உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறமா வந்து வாசனைக்கு கொஞ்சமாக வந்து பெருங்காய பொடி, அதுக்கப்புறமா நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி, இது எல்லாத்தையும் வந்து போடணும். இந்த முருங்கைக்காய் தொக்கு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். இந்த டிஷ்ஷை வந்து நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை. எங்கள் மாமியார் ஆத்துக்கு வந்து இதுதான் நான் வந்து ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். ரொம்ப வந்து சூப்பராக இருக்குது. இந்த டிஷ்ஷுக்கு வந்து வெங்காயம் உண்டு. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல பொடியாக வந்து ஃபைனாக நறுக்கணும். அதாவது ஒரு சாப்பரில் போட்டு நம்ம வந்து கட் பண்ணோன்னா எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு நம்ம நல்லா ஃபைனாக வந்து நறுக்கினா தான் இந்த முருங்கைக்காய் நம்ம உள்ளே வெந்திருக்கிற சதையை எடுத்திருக்கோம் இல்லையா, ஸோ அதோட வந்து பொடி பொடியாக வெங்காயம் நறுக்கியிருந்தால் தான் அது நமக்கு வந்து அதோட சேர்ந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா வெங்காயம் தனியாகவும் சக்கை தனியாகவும் இருக்கிற மாதிரி ஆகிடும். அதனால வந்து என்ன பண்ணணும், வெங்காயத்தை வந்து நல்லா ஃபைனாக சாப்பர் இருந்தால் அதில் கூட நம்ம போட்டுக்கலாம். இல்லைன்னா குட்டி குட்டியாக வந்து பொடிசாக கத்திலையோ அருவாமனையிலையோ நமக்கு எப்படி சௌரியமோ அந்த மாதிரி நறுக்கிக்கணும். இப்போ வந்து வெங்காயத்தையும் போட்டு மஞ்சள் பொடியோடு சேர்த்து எல்லாத்தையும் நம்ம நல்லா பெரட்டிக்கணும். வெங்காயம் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஃப்ரை ஆகணும். அதாவது பார்த்திங்கன்னா கோல்டன் ப்ரௌனுக்கு முன்னாடி ஸ்டேஜ், ரொம்பவும் கருகிற அளவுக்கு நம்ம வந்து வதக்க வேண்டாம். அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ் அளவுக்கு வதங்கினா தான் வந்து இந்த தொக்குக்கு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். அப்போயே நமக்கு ஓரளவுக்கு எண்ணெயும் வந்து நல்லாவே பிரிஞ்சு வர்றது வந்து நமக்கே நல்லா தெரியும் வெங்காயம் வதக்கும் போது. இதில் வேணும்னா நீங்கள் அடிஷ்னலாக வந்து டேரெக்டாக பண்ணும் போது நல்லெண்ணெயிலையும் பண்ணலாம். இன்றைக்கி நாங்கள் வந்து நார்மலான கிரவுண்ட்நட் ஆயிலில் தான் வந்து பண்ணியிருக்கோம். இதுக்கப்புறம் இதில் வந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா இது காரத்துக்கு தேவையான அளவுக்கு பார்த்திங்கன்னா காரப்பொடி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போடணும். ஏன்னா இது காரத்துக்குன்றது வந்து காரப்பொடி, அது இல்லாமல் நம்ம ஃபைனலாக வந்து கறி பொடியும் போடுவோம். ஸோ அதில் ஆல்ரெடி நம்ம எப்பயுமே காஞ்ச மிளகா வறுத்து அதில் ஆட் பண்ணியிருப்போம் காரத்துக்கு. அதனால் உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்கள் காரப்பொடி போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து புளி கரைச்சல். புளி கரைச்சல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காகவே கரைச்சிக்கோங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் இல்லைன்னா ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் வந்து புளி எடுத்துட்டு அதை என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் ஓரளவுக்கு ஜலத்தை விட்டு கொஞ்சம் திக்காகவே வந்து கரைச்சிக்கணும். இப்போ இது வந்து நாங்கள் எத்தனை பேருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6 பேருக்கு வந்து பண்ணியிருக்கோம். 6 பேருக்கு வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 வெங்காயம் மீடியம் சைஸில் ஒரு 5 வெங்காயத்துலேருந்து ஒரு 6 வெங்காயம் கிட்டே எடுத்திருக்கோம். இதுக்கப்புறம் வந்து இதுக்கு டேஸ்ட்டுக்கு உப்பு அது வந்து எவ்வளோ நமக்கு தேவையோ தேவைக்கேற்ப இதை போட்டு வெங்காயம் வந்து அந்த புளி ஜலத்தோடு சேர்ந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம வந்து நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து விழுதாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா அந்த முருங்கைக்காவோட சதை, அதை வந்து அதில் சேர்த்துக்கணும். கொஞ்சம் வந்து இந்த சதையை வந்து ரிமூவ் பண்ணி எடுக்கும் போது ஒரு 2-3 பேர் சேர்ந்து இருந்து எடுத்தோம் அப்படின்னா நமக்கு டக்குன்னு ஆகிடும். ஸோ இதுக்காக தான் சொன்னேன், அந்த சதையை வந்து வெந்ததுக்கப்புறம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா காய் வாங்கும் போதே தடிமலான பெரிய காயாக இருந்ததுன்னா தான் ஸ்பூனில் வழிக்கும் போது ஈஸியாக இருக்கும். ரொம்ப குச்சி குச்சியாக இருக்கிற மாதிரி பிஞ்சு காய் வாங்கிட்டிங்கன்னா அது வெந்ததுக்கப்புறம் ஸ்பூன்லேருந்து நம்மளால் வந்து அதை வந்து பீல் பண்ணி எடுக்கவே முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த முருங்கைக்காய் நம்ம சதை ஆட் பண்ணது, அதுக்கப்புறம் வந்து வெங்காயம், புளிஜலம் இது எல்லாத்தையுமே வந்து நல்லா சேர்த்து அதோட ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஃபைனலாக மேலே வந்து நம்ம கறிப்பொடிக்கு வந்து ஒரு 2-2.5 ஸ்பூன் நமக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு அதையும் போட்டு இதை நல்லா வந்து கலந்து ஒரு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பரான முருங்கைக்காய் தொக்கு வந்து ரெடி ஆகிடும். இதை வந்து நம்ம எதுக்கு வேணாலும் சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம், மெயின் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அன்றைக்கி நாங்கள் வந்து பார்த்தோம்னா ஒரு வத்த குழம்பு, ரசம் பண்ணிவிட்டு இந்த முருங்கைக்காய் தொக்கு பண்ணியிருந்தோம். இப்போ இதுக்கு டேஸ்ட்டுக்கு வந்து கொஞ்சமாக வெல்லம் வந்து சேர்த்துருக்கு. வெல்லம் வந்து உங்களுக்கு சேர்த்திங்க அப்படின்னா தான் அந்த புளியோட எருப்பும் வந்து எடுக்கும், டேஸ்ட்டும் வந்து நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ஸ்வீட்டாக இருக்கும். இல்லைன்னா வந்து ஒரு உங்களுக்கு ஒத்த உரப்பு உரைக்கிற மாதிரி ரொம்ப ஹாட்டாக ஃபீல் ஆகும். ஸோ அதனால் வெல்லமும் கறிப்பொடி இதில் ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டோம் அப்படின்னா கொதி வந்ததுக்கப்புறம் சூப்பரான முருங்கைக்காய் தொக்கு வந்து ரெடி ஆகிடும். சாதத்தில் பிசைஞ்சிக்கலாம், அதுக்கப்புறம் சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும், தோசை இட்லிக்கு நல்லாயிருக்கும், தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப சூப்பரான ஒரு டிஷ்ஷாக வந்து இது இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு அடுத்து கிளிப்பிங் வந்து பார்த்திங்கன்னா ஆராதனை வீடியோ தான் உங்களுக்கு நான் இதோட அட்டாச் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் துலாபாரம் வந்து எனக்கும் குழந்தைக்குமே வந்து கோவிலில் வந்து போட்டிருந்தோம். ஸோ அந்த கிளிப்பிங்குமே ஃபர்தராக நான் வந்து கொடுத்துருக்கேன்.
ஆராதனை வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் 16ஆம் தேதி தபோவனத்தில் ஞானானந்த சுவாமிகளுக்கு வந்து நடந்தது. ஸோ இப்போ அதுக்கு தான் வந்து எல்லாமே இந்த உற்சவம் நடந்தது எல்லாமே. இதுக்கு முன்னாடி நான் கொடுத்த பஜனை வீடியோ எல்லாமே இதுக்காக தான் கொடுத்துருந்தேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆராதனைக்கு வந்து ஆராதனை பிராமணா வந்து போஜனம்லாம் முடிச்சதுக்கப்புறமா இப்போ வந்திருக்கிறது எதுக்கு அப்படின்னு பார்த்திங்கன்னா தீர்த்த நாராயண பூஜை அப்படிங்கிறது. இந்த வீடியோலேயே வந்து ஃபுல்லான டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன், இதை வந்து நம்ம எதுக்கு பண்ணுறோம், இதை வந்து பண்ணிட்டு இதில் கலந்துக்கிறதுனால நமக்கு என்னெல்லாம் பலன் கிடைக்கிறது, நம்ம எப்படிலாம் இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் தீர்த்த நாராயண பூஜைனா என்ன, அதனுடைய விசேஷங்கள் என்ன அப்படின்றத பற்றின ஃபுல் கிளியர் எக்ஸ்பிளனேஷன்ஸுமே வந்து இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு வந்து வரும். ஏன்னா அது வந்து பேசுகிற ஸ்பீச் வந்து உங்களுக்கு நான் இதோட கொடுத்துருக்கேன். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 11 ஆராதனை பிராமணா வந்து இருக்கா. ஸோ இதில் வந்து ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஆசனம் போட்டு அவளுக்கு எல்லாருக்குமே வந்து மாலை, தூபம், தீபம் காமிச்சு, அதுக்கப்புறம் வந்து கற்பூர ஆரத்தி காமிச்சு, அதுக்கப்புறம் அக்ஷதை கொடுத்து அக்ஷத ஆசீர்வாதம் வாங்கணும். அதுக்கப்புறம் எல்லாம் முடிச்சுட்டு கடைசியில் தான் தீர்த்த நாராயண பூஜை. ஸோ இதோட வந்து நீங்கள் நான் கொடுத்துருக்கிறத வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள்.
சத்குரு சரணாரவிந்தாபியாம் நமஹ. நம்மளுடைய குருநாதார் ஸ்ரீ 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 ஞானானந்தகிரி சுவாமிகளுடைய 51வது ஆராதனோத்சவம் ரொம்ப விமர்சையாக நடந்துருக்கு. துர்லபோ மனுஷோ தேகா தேஹினாம் க்ஷணபங்குரஹ தத்ராபி துர்லபம் மன்யே வைகுண்ட பிரிய தரிசனம் என்று பாகவதத்தில் நவயோகி சம்வாதத்தில் வரக்கூடிய ஸ்லோகம். பகவானுடைய சிருஷ்டியில 84 லட்ச ஜீவ கோடிகள், அதுல இந்த மனுஷ்ய ஜன்மா ஜந்தூனாம் நரஜன்ம துர்லபமத பும்ஸ்துவம் ததோ விப்ரதா அப்படின்னு ஆச்சாரியால் விவேக சூடாமணியில சொல்ற. அத மாதிரி வடிகட்டி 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 நமக்கு இப்போ ஒரு இப்பேற்பட்ட ஒரு மனுஷ்ய ஜன்மா நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த மனுஷ்ய ஜன்மா இதோடைய பலன் எப்போ நமக்கு பூர்த்தியாகுது அப்படின்னா, எப்போ குருவுடைய சரணாரவிந்த தூளி நம்ம மேல விழறதோ அன்னைக்குதான் நம்ம கிருதார்த்தான் ஆகிறோம். இததான் ஆச்சாரியால் சொல்றா, துர்லபம் திரயமேவை தத் தெய்வானுகிரக ஹேதுகம் மனுஷ்யத்வம் முமுக்ஷுத்வம் மகாபுருஷ சம்ஸ்ரயா. இந்த மூணு விஷயம் வந்து ரொம்ப துர்லபம் இந்த உலகத்துல. இது என்ன நம்மளுடைய சாமர்த்தியத்துல கிடைக்காது, தெய்வானுகிரக ஹேதுகம், தெய்வத்துடைய அனுகிரகம் தேவை. அது என்ன அந்த மூன்று அப்படின்னா மனுஷ்யத்துவம். முதல்ல நம்ம மனுஷன் மனிதனாக வாழணும்.
ரெண்டாவது முமுட்சுத்துவம் போரும், இனிமேட்டு எங்க போகணும் கடைசியில நாஸ்தியகிருத கிருத்தேன தத் விஜானார்த்தம் ச குருமேவாபிகச்சே சமித்பாணி ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம்னு உபனிஷத் சொல்றது. அப்போ எங்க போய் நின்னாலும் கூட திருப்தி அப்படிங்கிறது நமக்கு இல்லை. இதுக்கு மேல வேணுமே, இதுக்கு மேல வேணுமேன்னு தோன்றதே தவிர திருப்திங்கிறது இல்லை. அப்ப திருப்தி ஒண்ணு வேணும் அப்படின்னா என்னன்னு கேட்டா தபோவன ஞானானந்தகிரி அதிஷ்டானத்துக்கு ஓடி வரணுமா. அப்போ மனுஷ்யத்துவம் முமுட்சுத்துவம், அந்த முமுட்சுத்துவத்துக்கு எதிராக ஹேத்துன்னா ஆச்சாரியால் மூணாவது சொல்றார் மகாபுருஷ சம்ஸ்ரயா, சத்சங்கம் வேணும். உலகத்துல எது வேணாலும் இருக்கலாம், சத்சங்கம் ஒண்ணு இல்லைன்னா நிம்மதியா தூக்கமே வராது. அப்போ எதுவும் நம்ம கையில வேண்டாம், ஆண்டியா இருக்கலாம். ஆனா குரு அனுகிரகமோ சத்சங்கமோ இருந்துடுத்துனால் அவனை மாதிரி ஹாயான பர்சன் உலகத்துல கிடையாது இல்லையா? அப்பேற்பட்ட குரு அருள் நமக்கு எப்பொழுதும் இருக்கணும்னு சொல்லி இன்னைக்கு கார்த்தால பஜனையில கூட ரொம்ப அழகா பாடினா இன்னைக்கு இங்க எல்லாரும் அண்டி வரவாளுக்கு அருள் புரியறே, ஆள் கொண்டு நமக்கு அனுகிரகம் பண்றார் அப்படின்னு ஒரு கீர்த்தனையில ரொம்ப அழகா பாடினா நொச்சூர் சுவாமிகள் ரசிச்சுண்டே அந்த கீர்த்தனையை சுரச்சுண்டே போனார். அப்பேற்பட்ட ஒரு குரு நம்ம ஞானானந்தகிரி சத்குரு சுவாமிகள். அப்போ மனுஷன் அந்த எந்த தினத்தன்னைக்கு சித்தி அடைஞ்சாலோ அன்னைக்கு ஒவ்வொருத்தரும் நம்ம கொண்டாடணும் ஆராதனை. எப்படி நம்ம ஆத்துல நம்ம பெரியோர்களுக்கு அந்த மாச அந்த பக்ஷ அந்த திதியில நம்ம வந்து அவாவால நினைச்சுண்டு ஸ்ராத்தம்னு ஒரு கர்மானுஷ்டானம் பண்றோமோ அது அவாவா அந்தந்த குழந்தைக்கு தான் அதிகாரி. ஆனா குருவுக்கோ ஒவ்வொருத்தரும் அதிகாரி. அப்போ குருவுடைய அந்த அதிஷ்டானத்துல அந்த மடத்துல நடக்கிற சமயத்துல எங்க இருந்தாலும் விட்டுட்டு ஓடி வந்து குருவை ஸ்மரிக்கணும். நம்ம அந்த குரு ஆராதனையை நம்ம பண்ணணும். ஏன்னா குரு எப்படின்னா அவாளுக்கு தான் சொந்தம், இவாளுக்கு சொந்தம் கிடையாது. வசுதைவ குடும்பகம் அயம் நிஜ பரோவேதி கணனா லகுச்சேதசாம் உதார சரிதானாம் து வசுதைவ குடும்பகம்னு சொல்லும்படியா உலகத்துல சின்ன எறும்பிலிருந்து ஆரம்பிச்சு எல்லாம் ஆத்மஸ்வரூபம்னு பார்த்தவன். அப்பேற்பட்ட குரு ஆராதனை அனுஷ்டானம் பண்ணணுமே. அப்ப எப்படி ஸ்ராத்தத்துல எப்படிலாம் உண்டோ எல்லாம் நடக்கும். ஆனா ஸ்ராத்தத்திலேயோ விஸ்வேதேவர் பித்ரு அப்படின்னு ரெண்டு, அப்புறம் ஸ்ராத்த சம்ரக்ஷக மகாவிஷ்ணு. ஆனா இந்த ஆராதனையில் எப்படின்னா குரு பரமகுரு சிவரத்னகிரி சுவாமிகள் அவாலையும் ஸ்மரிச்சுண்டு பரமேஷ்டி பராபர, அதுக்கப்புறம் சங்கர்ஷனாலிருந்து ஆரம்பிச்சு வாசுதேவ பிரத்யும்ன, சுக்லபக்ஷமா இருந்தால் கேசவா நாராயணா மாதவா கோவிந்தான் கேசவாதி.
हविषा वर्धयन्तः शतं जीवेम शरदः सवीराः नवो नवो भवति जायमानोऽह्नाकेतुरुषसामेत्यग्रे भागं देवेभ्यो विदधात्यायन् चन्द्रमास्तिरति दीर्घमायुः सुमङ्गलेरियं वधूरिमागुं समेत पश्यत सौभाग्यमस्ये दत्त्वा याथास्तं इमां त्वमिन्द्रमेढ्वः सुपुत्रागं सुभगां कुरु दशास्यां पुत्राणाधेः
विपरेतन। अतिमेकादशं कृति शतमानं भवति शतायुः पुरुषः शतेन्द्रिय आयुष्येवेन्द्रिये प्रतित्। सविता आवहन्ति हवनेन सुदर्शन चक्रराज हवनेन चतुर्वेद पारायणेन शाङ्कर भाष्य पारायणेन भागवत पारायणेन श्रीमद् रामायण पारायणेन शैवागम पारायणेन भगवती सेवा आराधनेन च सन्तुष्टान्तरङ्गाः अस्मज्जगद्गुरवः ज्ञानानन्द गिरि सद्गुरुस्वामिनः सुप्रीता सुप्रसन्ना वरदा भूत्वा एतेषां यजमानानां भक्तमहाजनानां सर्वेषां क्षेमस्थैर्य धैर्य वीर्य विजय अभय आयुरारोग्य ऐश्वर्य सिद्धिप्रदाः मनसि चिन्तित सकल मनोरथावाप्तिप्रदाः सर्वासां सुमङ्गलीनां दीर्घ सौमङ्गल्य सिद्धिप्रदाः सर्वेषां कुमाराणां सर्वासां कुमारीणां सकलविध विद्याप्रदाः अत्र प्रवर्त्यमान सकलविध धर्म कार्येषु निर्विघ्नता सिद्धिप्रदाः इदानीं प्रारप्स्यमान वेदपाठशालायाः अतिशीघ्रमेव प्रारम्भ सिद्धिप्रदाः एवमेव वैद्यालयस्य च अतिशीघ्रमेव प्रारम्भ सिद्धिप्रदाः सर्वेषां जगद्गुरूणां चरणारविन्दयोः अचञ्चला भक्ति सिद्धिप्रदाः एवमेव सर्वेषां भक्तजनानां वाचि निरन्तर नामोच्चारण सिद्धिप्रदाश्च भूयासुरिति भवन्तो महान्तो नु गृह्णन्तो। एवं
ஞான வைராக்கிய சித்தியர்த்தம் குரு பாதோதகம் ஜலம் அப்படின்னு நம்ம சுவாமிகள்
கேவலம் தீர்த்த நாராயண ஜலத்தை எடுத்துக்கிறதுக்கு மாத்திரம்தான் இந்த ஸ்லோகம். வேற நித்தியம் நம்ம ஆத்து சுவாமி பூஜைக்கு கூட இந்த ஸ்லோகம் கிடையாது. அது அகால மிருத்யுஹரணம் சர்வவியாதி நிவாரணம்னு ஒன்று சொல்லும்.
ஆனா இந்த இடத்துல என்னன்னு கேட்டா அந்த ஜலம் ஒண்ணு குடிக்கிறதுனால என்ன ஆகுதுன்னு கேட்டா அவித்யா மூல நாசாய். அவித்யா நாசம்னு சொல்லல, அதோடைய மூலம் வேரோட அவித்தியை அழிச்சுடுறதாம் அந்த ஜலம். மேல என்ன ஜன்ம கர்ம நிவிருத்தையே. எவ்வளவு ஜன்மமோ நமக்கு தெரியாது. கீதையில பகவான் சொல்றான் ஜன்ம கர்மச்ச மே திவ்யம். எனக்கு எவ்வளவு ஜன்மம் எடுத்திருக்கேன்னு தெரியும், எடுக்க போறது தெரியும், இப்பயும் தெரியும், ஆனா வேற யாருக்கும் தெரியாது இல்லையா? அது மாதிரி எவ்வளவு ஜன்ம எவ்வளவு கர்மா நம்மள்ட்ட இருக்கு நமக்கு தெரியாது. பிராரப்தம் ஆகாமி சஞ்சிதம்னு பெருசு பெருசா சேர்த்து வச்சிருக்கோம். பெரிய பேங்க் அது.
அப்படி இருக்கக்கூடிய அந்த ஜென்ம கர்ம நிவர்த்திக்கு எதடா மருந்துன்னா இந்த குரு பாதோதகம். மேல ஞான வைராக்கிய சித்தியர்த்தம். நல்ல ஞானம் வேண்டாமா? எதுக்குடா பிறந்திருக்கோம்? பக்கத்துல ரமண மகரிஷி who ஆம் ஐ அப்படிங்கிறது பல புஸ்தகம் எல்லாரும் படிச்சிருப்பா. நான் யார் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டாமா? அதுக்கு ஞானம் சித்திக்கணும்னா ஒரே வழி குருநாதர் அதிஷ்டானத்துக்கு வர. ரஹூகணைதத் தபசானயாதி ந சேஜ்யயா நிர்வபணாத் கிருஹாத்வா ந சந்தசா நைவ ஜலாக்னி சூரியைஹ வினா மகத்பாதரஜோபிஷேகம். ரகுகணனை பார்த்து ஜடபரதர் சொல்றாப்பா, தபஸ்னாலேயோ வீடு விட்டு ஓடி போனதுனாலேயோ ஹோமத்தினாலேயோ யஜ்ஞத்தினாலேயோ எதுனாலையும் ஞானம் சித்திக்காதுப்பா. ஞானம்னா என்ன? ஆனந்தம் சித்திக்காது. பின்ன எதனால சித்திக்கும்னா எப்போ குருநாதாருடைய பாத தூளி உன் சிரஸ்ல விழுறதோ அன்னைக்கு அதை உணர்வே. அப்போ பேர்பட்ட தீர்த்த நாராயண பூஜை விசேஷமா நடந்துட்டு இருக்கு. அந்த குருநாதாருடைய அனுகிரகத்தினால நமக்கு ஞான வைராக்கியங்கள்லாம் ஏற்பட்டு, வைராக்கியம்னு தனியா பிராக்டிஸ் பண்ண அவசியம் கிடையாது. குருநாதால் ஸ்ரீ அண்ணா உபன்யாசத்தை அழகா சொல்லுவா, வைராக்கியம்னா இது இல்லை இது இல்லை இது இல்லைன்னு தள்ளின்னு போறது ரொம்ப கஷ்டம். நான் இல்லை, சரீரம் என்னோடது இல்லை, இது நான் இல்லைன்னு தள்ளுறது கஷ்டம். பின்ன என்ன பண்ணணும்னா குருநாதால் ஸ்ரீ அண்ணாவால் தான் சொல்ல முடியும், இது கிருஷ்ணன், என் சரீரம் கிருஷ்ணனோடது, நான் என்னுடைய மனைவி கிருஷ்ணனோடது, என் குழந்தை கிருஷ்ணனோடது நினைச்சிட்டோன்னு வச்சுப்போம், அதுவே வைராக்கியம். அப்போ சரீரம் நான் இல்லை நான் இல்லைன்னு சொல்றது என்னன்னா அது விகதா ராகஹா. இது எல்லாம் கிருஷ்ணமயம்னு பார்க்கறது விசேஷேன ராகஹா. அப்போ விராகம் வைராக்கியத்துக்கு ரெண்டு விதமா அர்த்தம் பண்ணலாம். அப்போ சர்வமும் கிருஷ்ணமயம்னு நம்ம பார்த்துட்டோம்னு வச்சுப்போம், அப்பையும் வைராக்கியமா தான் நம்ம இருப்போம், எதுலையுமே நமக்கு துக்கம் வராது. அந்த நிலையை காட்டி கொடுத்தது குருநாதார் சத்குருநாத் ஞானானந்த சுவாமி. அப்படி அத்தனை பேரையும் நாமத்தை பாட வச்சு பகவானை பிடிச்சுக்கோங்கடா, பகவானை பிடிச்சுக்கோங்க. அப்படி வந்தவா அத்தனை பேருக்கும் சாப்பாடோட தூத்தத்தோட நாமத்தையும் ஊட்டி விட்ட தெய்வம் ஞானானந்த சுவாமிகள் இல்லையா? அப்ப நம்ம அத்தனை பேரும் இன்னைக்கு ஒரு நாள் இல்ல, ஒவ்வொரு க்ஷணமும் சாப்பிடும் பொழுது அவர் போட்ட பிச்சைன்னு நம்ம சாப்பிட முடியும். அப்பேற்பட்ட பக்தி ஞானம் நமக்கு கிடைச்சு உத்தரோத்தரம் ஸ்ரேயஸா இருக்கணும்னு சொல்லி விசேஷமா இந்த வருஷ உற்சவம் இப்ப பூர்த்தியாகுது. அவ்வளவு ஸ்ரத்தையா எல்லா பக்தாலும் ட்ரஸ்டிகளும் அவ்வளவு ஸ்ரத்தையா நடத்தியிருக்கா. குருநாதால் அருளாலே இது அப்படியே வாழி வாழியாக வளர்ந்து ஆச்சந்திர தாரகம் இந்த உற்சவம் நடந்துட்டே இருக்கும்படியா குருநாதால் அனுகிரகிக்கும்னு சொல்லி படுத்தாப்புல அக்ஷதாசீர்வாதம். சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.
அருகிலும் ஒவ்வொரு இடத்திலும் 2 சேவார்த்திகள் 3 பிரசாதங்கள் வழங்கப்படும். பக்தர்கள் அவரவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து அமர்ந்திருந்து தீர்த்த பிரசாதம், விபூதி பிரசாதம், அக்ஷதி பிரசாதம் ஏற்றுக்கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
முதல் பிரதட்சணம் கர்த்தா, வாத்தியார், ஆச்சாரியன், உப ஆச்சாரியன், சுவாமிகள் இவெல்லாம் பண்ணுவா. ரெண்டாவது பிரதட்சணம் வரும்போது ஆலய ட்ரஸ்டிகள் உண்டி பண்ணுவா. அதுக்கப்புறம் பாக்கி சேவார்த்திகள்.
ॐ लोकः सरस्वत्यायान्त्येष वै देवयानः पन्थास्तमेव वारोहन्त्याक्रोशन्तो यात्यवर्तिमेवान्यस्मिन् प्रतिषज्य प्रतिष्ठा गच्छन्ति यदा दशशतं कुर्वन्त्यथैकमुत्था शतायुः पुरुषः शतेन्द्रिय आयुष्येवे
प्रतितिष्ठन्ति यदा शतगो सहस्रं कुर्वन्त्यथैकमुत्थानगुं सहस्रसंमितो वा असौ लोको मुमेव लोकमभिजयन्ति यदैषा
प्रमीयेत यदा रन्नथैकमुत्थानं तद्धितीर्था।
वाजीये
எல்லாரும் சொல்லணும். கிருஷ்ணா ராமா கோவிந்தா ராமா கிருஷ்ணா கோவிந்தா
கிருஷ்ணா கேசவ
கோவிந்தா ராமா கிருஷ்ணா கோவிந்தா கிருஷ்ணானந்த முகுந்த முராரே வாமன மாதவ கோவிந்தா ஸ்ரீதர கேசவ ராகவ விஷ்ணு லக்ஷ்மீ நாயக நரசிம்ஹா கிருஷ்ணா ராமா கோவிந்தா ராமா கிருஷ்ணா கோவிந்தா கிருஷ்ணா கேசவ கோவிந்தா ராமா கிருஷ்ணா கோவிந்தா கிருஷ்ணானந்த முகுந்த முராரே வாமன மாதவ கோவிந்தா ஸ்ரீதர கேசவ ராகவ விஷ்ணு லக்ஷ்மீ நாயக நரசிம்ஹா
கிருஷ்ணா ராமா
கோவிந்தா ராமா கிருஷ்ணா கோவிந்தா கிருஷ்ணா கேசவ கோவிந்தா ராமா கிருஷ்ணா கோவிந்தா
கிருஷ்ணானந்த முகுந்த முராரே வாமன மாதவ
கோவிந்தா ஸ்ரீதர கேசவ ராகவ விஷ்ணு
லக்ஷ்மீ நாயக நரசிம்மா
கிருஷ்ணா ராமா கோவிந்தா.
இப்போ அடுத்த நாள் வந்து விடையாற்றி உற்சவம். ஸோ அன்னைக்கு வந்து 17ஆம் தேதி அன்னைக்கு லாஸ்ட்டு நாள். அன்னைக்கு எல்லா இதுவுமே வந்து பூர்த்தி ஆகிடும். அன்னைக்கு வந்து துலாபாரம் வந்து போடலாம் அப்படின்னு வந்து அப்பா வந்து அன்றைக்கி பைசா கட்டியிருந்தார். எனக்கு வந்து துலாபாரத்துக்கு வந்து எடைக்கு சரிக்கு சமம் வந்து வெல்லமும் குழந்தைக்கு வந்து கல்கண்டும் வந்து போடுறதா வேண்டியிருந்தது. இது வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டெலிவரி ஆகிட்டு டெலிவரி ஆகிற டைமுக்கு முன்னாடி வந்து நல்லபடியாக வந்து டெலிவரி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து பிரார்த்தனை பண்ணியிருந்தா துலாபாரம் போடுறேன்னு. ஸோ அதுக்காக தான் வந்து பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பாருங்கள், துலாபாரத்துக்காக வந்து முதல்ல என்ன பண்ணுவா அப்படின்னா அந்த சந்தன குங்குமம் இட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கழுத்தில் வந்து மாலை போட்டு நம்மளை வந்து அதில் ஒரு பக்கம் வந்து உட்கார சொல்லிடுவா. அதில் இன்னொரு பக்கம் வந்து நமக்கு வந்து என்ன பொருள் வந்து நம்ம சொல்லியிருக்கோமோ அந்த பொருளை வந்து அந்த பக்கம் வைப்பா. அதனால் வந்து எனக்கு வந்து வெல்லம் அவாளே வந்து வாங்கிக்க சொல்லியாச்சு. பைசா வந்து கட்டிட்டோம். இப்போ வெல்லம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆராதனை உற்சவத்துக்காக நிறைய வந்து கொடுத்துருக்கா அப்படிங்கிறதுனால நாங்கள் வெளியில் வந்து வெல்லம் வாங்க வேண்டாம், எங்கள்கிட்டே வெல்லம் இருக்குது. இன்னும் கொஞ்சம் வெளியில் நம்ம வாங்கிட்டு வந்தோம்னா அந்த வெல்லம் இந்த வெல்லம் எல்லாமே வந்து அங்கே வந்து இப்போ செலவுக்கு இப்போ ஃபங்க்ஷனும் முடிஞ்சிடுது அப்படிங்கிறதுனால அதிகபட்ச மனுஷால் யாரும் கிடையாதுன்றதுனால அவள்கிட்ட வந்து நாங்கள் ரூபா கொடுத்தாச்சு. அவள் வந்து வெல்லம் வந்து இப்போ வந்து வைக்கிறா. இதே மாதிரி குழந்தைக்கு வந்து கல்கண்டு மட்டும் இல்லை, கல்கண்டுமே நாங்கள் அவள்கிட்ட பைசா கொடுத்துட்டோம். அதுவுமே அவளே வந்து கல்கண்டுக்கு வந்து ஏற்பாடு பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு நான் தொடர்ந்து வந்து அப்படி இந்த கிளிப்பிங் கொடுக்குறேன். என்னென்ன ப்ராசஸ் எப்படி நடக்கிறது அப்படிங்கிறத வந்து பாருங்கள்.
அழமாட்டேன், அழமாட்டேன். ஆ சரி சரி. ஆ அப்பு அப்பு டே வெரி குட், சூப்பர். சரி சரி சரி.
சரி சரி, அங்கே போ.
மங்களம் மங்களம் மங்களம்.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. எடுத்துகிட்டு போயிட்டேன், நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். ம் ம் அவ்வளோதான். அம்மாட்ட போன உடனே எங்கேருந்து அந்த அழுகை நின்றுச்சோ தெரியல.
தூங்கி
வந்த கண்ணீர் கூட உள்ளே போயிடுது.
ஜெய் சத்குருநாத் மகாராஜ் கி ஆச்சாரியால் திருவடிக்கு ஞானானந்த குருவாயூரப்பனுக்கு சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
தூக்கத்துலேருந்து எழுந்துட்டாங்க. ஜெய். சரணம். ஜெய். கோவிந்தா கோவிந்தா.
அடுத்து இந்த ஃபோட்டோவில் வந்து அம்மாவும் பெரியம்மாவும் ஒரே மாதிரி மாம்பழ கலரில் ரெட் கலர் பார்டர் போட்டு சிங்கிள் சைடில் பியூர் பட்டு புடவை வந்து கட்டின்னு இருக்கா. இந்த புடவை வந்து ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் வாங்கி 20 இயர்ஸ் கிட்ட ஆயிடுத்து. இந்த மாதிரி பட்டு புடவையை எப்படி வந்து புதுசு மாதிரி அப்படியே நம்ம இன்னும் பல வருஷங்களுக்கு மெயின்டைன் பண்ணோம் அப்படிங்கிறதுக்காக ஒரு super tips and tricks video வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு நான் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட லிங்க் வந்து அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். இன்றைக்கி வீடியோ வந்து பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். மறுபடியும் நான் வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.